புலம்பெயர் ஈழத்தமிழர்களை மகிழ்விக்க அரசாங்கம் சூழ்ச்சி, வாக்குகளுக்கான நாடகமே பிள்ளையானின் கைது, முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன கூறுகிறார் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. புலம்பெயர் ஈழத்தமிழர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டுமெனில் கருணா அம்மான் மற்றும் பிள்ளையான் தண்டிக்கப்பட வேண்டும். வடகிழக்கு tamil மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்காக அரசாங்கம் அரங்கேற்றியிருக்கும் நாடகமே பிள்ளையானின் கைதாகும் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன அவர்கள் தெரிவித்திருப்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் அது தொடர்பான செய்திகளும் இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம். களுத்துறை பகுதியில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்துக்கள் வெளியிடும் போதே ராஜித இதனை குறிப்பிட்டிருக்கிறார். கருணா அம்மான் மற்றும் பிள்ளையான் வெளியேறியதால் தான் தமிழர் விடுதலை புலிகள் அமைப்பு வீழ்ச்சி அடைந்தது. வேலுப்பிள்ளை பிரபாகரன் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் போராட்டங்களுக்கு தலைமை வகிக்கவில்லை. விஜய் வீரவை போன்று அவரும் தலைமறைவாக இருந்தார். இந்த நிலையில் போராட்டத்தை வழிநடத்திய ஒரே ஒருவர் கருணாம்மான், அவரது மிக முக்கியமான சகாவாக பிள்ளையான் இருந்தார். ஆனையிறவு உட்பட 14 இராணுவ முகாம்களை சுமார் 4 நாட்களில் புலிகள் அளித்தார்கள். இந்த அனைத்து தாக்குதல்களையும் கருணாமானை மேற்கொண்டார். கருணாமானின் மாற்றத்தினாலேயே கிழக்கு மாகாணத்தை புலிகள் இழந்தார்கள். கருணா இருந்திருந்தால் இராணுவத்தினால் ஒருபோதும் தொப்பிகளவை கைப்பற்றியிருக்க முடியாது. இந்திய இராணுவம் கூட தொப்பிகளவுக்கு செல்ல அஞ்சியது. கருணாமான் வழங்கிய தகவலின் அடிப்படையிலேயே தொப்பிகளையும் கைப்பற்ற முடிந்தது. கருணாமான் மற்றும் பிள்ளையான் புலிகளிலிருந்து பிரிந்து பின்னரே என்றுமே கைப்பற்ற முடியாது என பிரபாகரன் சவால் விடுத்திருந்த இந்த தோராபோரா மலையை கூட கைப்பற்ற முடிந்தது. அது மாத்திரமின்றி கிழக்கு மாகாண இராணுவத்தினால் கைப்பற்றப்பட்ட பின்னரே ஆயுத பரிமாற்றம் நிறுத்தப்பட்டது. எதிர்காலத்தில் தாம் பாதுகாக்கப்படுவோம் என்ற நம்பிக்கையை கருணாவும் பிள்ளையானும் அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கினார்கள். அவ்வாறு இருக்கையில் அரசாங்கம் அவர்களை காட்டிக் கொடுத்தால் அது நியாயமற்றது. இதன் மூலம் வடக்கு புலம்பெயர் தமிழர்களூடாக tamil மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்வதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். கருணா மற்றும் பிள்ளையான் கைது செய்யப்படுவது புலம்பெயர் ஈழத்தமிழர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காகும். இதனை நோக்கமாக கொண்டே அரசாங்கம் இந்த நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறது. கருணா பிள்ளையான் கொல்லப்படும் நாளே புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் மிகவும் மகிழ்ச்சியடையும் நாளாகும். கலாநிதி என்னும் பெரேரா கூறியதை போன்று இன்று எதிரியின் எதிரி நண்பனாகி இருக்கின்றார்கள். விடுதலை புலிகள் எதிரி கருணாமான், கருணாமானின் எதிரி புலம்பெயர் தமிழர்கள், புலம்பெயர் தமிழர்களின் நண்பனே ஜேவிபி. எனவே இவை வரலாற்று பேரழிவுக்கு வழிவகுக்கும் என்பதாக நேற்றைய தினம் ராஜித சேனாரத்ன அவர்கள் இந்த கருத்தை முன்வைக்கிறார்.